பாஸ்தா செய்ய போகிறோம். பாஸ்தாவை நார்மலாக நம்ம கடாயில் செய்யாமல் குக்கரில் பாஸ்தா செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா மல்லித்தழை சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா புதினாவை போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து தக்காளி ரெண்டு. அடுத்து மிளகாத்தூள். நல்லா கலரை பொறுத்து கலருக்காக நல்லா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். அடுத்து கரம் மசாலா கால் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஏன்னா நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம், அதனால கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுருவோம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துடலாம். போட்டுட்டு எல்லாம் நல்லா கலந்து விடுவோம். சிக்கன் கைமாவை போட்டு பாருங்கள், நல்லா வதக்கி ஒரு பொடி மாஸ் பக்குவத்துக்கு வந்துச்சு. இந்த டைமில் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி Macaroni Pasta சேர்த்துக்கிறேன். தண்ணியில் வேக வைக்கல, அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி போட்டுடலாம். இதில் ஒரு கப் தண்ணி. சிக்கன் வதங்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்பையும் கொஞ்சம் உப்பு சரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து லெமன் புழிஞ்சுக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், ஒரு கப் பாஸ்தாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றணும். கரெக்டாக லெவலாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்போ மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணுவோம். வாவ், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக பாஸ்தா வெந்திருக்கு. அருமையான ஒரு பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நீங்களும் இது போல் ரெண்டே விசிலில் இந்த மாதிரி சிக்கன் பாஸ்தா இல்லைன்னா சிக்கன் இல்லாமல் பாஸ்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.